வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் தான் திருப்பரங்குன்றம். மதுரையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்கிறது. இது ஒரு மலை கோவில் தான். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இந்த திருப்பரங்குன்ற குன்றம் அமைஞ்சிருக்குது. நம்ம இன்றைக்கி இந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பார்த்துட்டு வந்துடலாம். உங்கள் வீட்டுக்கு தேவையான ஏதாவது தேவையான பொருட்கள் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா BuyMote அப்படிங்கிற ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறையவே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. விலை மலிவான பொருட்களை, தரமான பொருட்களையும் ஆர்கானிக் பொருட்களையும் நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் இந்த இந்த பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். திருப்பரங்குன்றம் அதை பக்கத்தில் தான் வந்து சரவண பொய்கை இருக்குது. நிறைய பேர் கோவிலுக்கு போயிட்டு சரவண பொய்கை வந்து போகிறதே கிடையாது. சரவண சரவண பொய்கை பக்கத்தில் ஒரு பீச் இருக்குது. இங்கே சுற்றி பார்க்குறதுக்கும் குழந்தைகள் விளையாடுறதுக்கும் நிறைய இடங்கள் இருக்குது. முதல் தடவை திருப்பரங்குன்றம் போகிறீங்க அப்படின்னா இந்த இடங்களை எல்லாம் மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துட்டு வாங்க. மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு சுனை தீர்த்தம் இருக்கிறது, அகத்தியர் சுனை அப்படின்னு சொல்கிறாங்க. மழை காலங்களில் வந்து இந்த மலை ஏறுறது கொஞ்சம் ரிஸ்கான வேலை தான். அவ்வளோ சீக்கிரம் ஏறிட முடியாது. மலைகள் மேலே வந்து கொஞ்சம் இடங்களில் வந்து படி வசதிகள் அவ்வளோவா இருக்காது. மற்ற நாட்களில் சுற்றி பார்க்குறதுக்கும் ஒரு அருமையான டூரிஸ்ட் பிளேஸ் தான் இந்த திருப்பரங்குன்றம். இது வந்து ஒரு கல்யாண ஸ்தலமாகவும் இருக்கிறது. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு வந்து கல்யாணம் ஆன ஸ்தலம் அப்படிங்கிறதுனால அதிகமாக இங்கே வந்து கல்யாண ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது இந்த திருப்பரங்குன்றம் கோயில். மேலே இருக்கக்கூடிய சில காட்சிகளை தான் இங்கே நீங்கள் படமாக பார்த்துட்ருக்கீங்க. மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு குகை குகை கோயில் இங்கே இருக்கிறது. இங்கே வந்து சித்தர்கள் வந்து தவம் தவம் புரிந்த இடமாகவும் இந்த குகை கோயில் வந்து சொல்லப்படுகிறது. மேலே குகை மேலே இருக்கக்கூடிய நிறைய ஓவியங்கள், அந்த மலைகளில் செதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் ரொம்ப அழகான ஒரு காட்சிகளாகவும் இருக்கிறது இந்த திருப்பரங்குன்றம் கோயில். இங்கே போகிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் மலை ஏறி மேலே இருக்கக்கூடிய இந்த அகத்தியர் தீர்த்தம், சுனை தீர்த்தம், இந்த எல்லா இடங்களையும் போய் மிஸ் பண்ணாமல் சுற்றி பார்த்துட்டு வாங்க. மலை மேலே அதிகமாகவே குரங்குகளும் இருக்கிறது. சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு ரம் ரம்மியமான ரொம்ப அழகான ஒரு இடம் தான் இந்த திருப்பரங்குன்றம் கோயில். நீங்கள் முதல் தடவை போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்தையும் சுற்றி பாருங்கள். மேலே இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கம், சிவன் கோவில் தான் இது. உங்களுக்காக சில காட்சிகளை வந்து உங்களுக்கு இங்கே காட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு குகை கோவில். முடியும், மலை ஏற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக போய் மலை ஏறி இங்கே இருக்கக்கூடிய அழகான இடங்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த கோயிலில் வந்து நிறையவே வந்து உங்களுக்கு தேவையான கந்த சஷ்டி, சிவபுராணம் அனைத்து புஸ்தகங்களும் இங்கே கிடைக்கிது. உங்களுக்கு தேவையான பூஜை பொருட்களில் இருந்து விளையாட்டு பொருட்கள்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இந்த கோயிலில் கிடைக்கிது. அழகாக தாராளமாக நீங்கள் சுற்றி பார்த்துட்டு முருகன் அருளோட ஒரு மலையேற்றத்தோட ஒரு மன திருப்தியோடு நீங்கள் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இங்கே இருக்க.